வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேரளா கவர்மெண்ட் புதுசாக அடுத்ததாக ஒரு பம்பர் லாட்டரியை பற்றின அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்சூன் பம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது நமக்கு என்னைக்கு குலுக்கல் நடக்க போகுது அப்படின்னா 31ஆம் தேதி. ஓகேவா? 7ஆம் மாதம் அப்படின்னா வந்து நமக்கு அடுத்த மாதம் தான் இந்த ஒரு குலுக்கல் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. எத்தனை மணி நடக்கும் அப்படின்னா வந்து 2 மணி தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அடுத்த மாதம் 31ஆம் தேதி தான் இந்த ஒரு குலுக்கல். இன்னுமே நமக்கு வந்து கரெக்டாக ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. ஓகேவா? நல்ல பிரச்சனை இல்லை. ஒரு மாதம் இல்லை, 2 மாதம் இருக்குது. ஓகேவா? பிரச்சனை இல்லை. இதில் வந்து நமக்கு வந்து மொத்தம் இதோட டிக்கெட்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா ஒரு டிக்கெட் வந்து 250 ரூபா. ஓகேவா? இதோட ஒரு டிக்கெட்டோட ரேட் வந்து 250 ரூபா. நீங்கள் நார்மல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அதோட ரேட் வந்து 40 ரூபா இருக்கும், 50 ரூபா இருக்கும் ஒரு டிக்கெட்டு. பட் இது வந்து ஒரு டிக்கெட்டோட ரேட் வந்து 250 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தமே 5 சீரிஸ் தான் இருக்குது. ஓகேவா? 5 சீரிஸ் அப்படின்னா வந்து MA, MB, MC, MD, ME இப்படி 5 சீரிஸ் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் நார்மல் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு செட் அப்படின்னு சொல்லும்போது 12 டிக்கெட்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் வந்து 12 சீரிஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் இதில் ஒரு செட் அப்படின்னு சொல்லும்போது 5 டிக்கெட் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் வந்து 5 சீரிஸ் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அந்த ஒரு காரணத்தால். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நமக்கு ப்ரைஸஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கிளியராக பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். இதில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 கோடி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த 10 கோடி அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அந்த டிக்கெட்டில் உள்ள சீரிஸும் கரெக்டாக இருக்கணும். அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய 6 நம்பருமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 கோடி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஒருவேளை சீரிஸ் வேறமாக இருந்து நம்பர் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து 1 லட்சம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? மீதி உள்ள அந்த ஒரு 4 சீரிஸுமே பார்த்தீங்கன்னா அதை வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா நமக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து 10 லட்சம். ஓகேவா? இந்த 10 லட்சம் பார்த்தீங்கன்னா 5 பேருக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ 5 பேர் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு சீரிஸ்லேயும் ஒவ்வொருத்தர். ஓகேவா? அதாவது எம்ஏ அப்படின்னு சொல்லும்போது எம்ஏல ஒரு வினரை பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எம்பியில் ஒரு வின்னர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்சியில் ஒரு வின்னர், எம்டி, எம்இ இப்படி வந்து மொத்தம் 5 பேரை பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இதே மாதிரி நமக்கு வந்து தேர்டு ப்ரைஸுமே 5 லட்சம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுவுமே 5 பேர். ஓகேவா? இதுவுமே ஒவ்வொரு சீரிஸ்லேருந்து ஒவ்வொருத்தரை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? எம்ஏலேருந்து ஒரு வின்னர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பிலேருந்து ஒரு வின்னர், இப்படி பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து வரும். அதுக்கப்புறமா நமக்கு ஃபோர்த் ப்ரைஸ் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து 3 லட்சம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுவுமே அதே கான்செப்ட் தான், 5 பேருக்கு. இதுலேயுமே நமக்கு வந்து எம்ஏல ஒரு வின்னர், எம்பியில் ஒரு வின்னர், எம்சியில் ஒரு வின்னர், எம்டியில் ஒரு வின்னர். ஓகேவா? நமக்கு வந்து 6 நம்பருமே கரெக்டாக இருக்கணும். எம்ஏல 6 நம்பருமே கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி எம்பியில் அந்த ஒரு 6 நம்பருமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நமக்கு வந்து அஞ்சாவது ப்ரைஸ் என்ன அப்படின்னா வந்து 5000 ரூபா. ஓகேவா? 5000 ரூபா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து மொத்தம் இதில் வந்து சீரீஸும் பார்க்க மாட்டாங்க, அந்த 6 நம்பரும் பார்க்க மாட்டாங்க, லாஸ்ட் 4 நம்பர் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஓகேவா? லாஸ்ட் 4 நம்பர் கரெக்டாக இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த 5000 ரூபா அவ்வளோ பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஓகேவா? இது டோட்டலாக மொத்தம் எவ்வளோ பேர் கிடைக்கும் அப்படின்னா 13,500 பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? இந்த ஒரு ஃபிஃப்த் ப்ரைஸ் அப்பொழுது டோட்டலாக 13,500 பேர் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நமக்கு ஆறாவது ப்ரைஸ் என்ன அப்படின்னா வந்து 1000 ரூபா. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக 64,800 பேருக்கு பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து அந்த லாஸ்ட் 4 நம்பர் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஓகேவா? கடைசி 4 நம்பர் வந்து கரெக்டாக இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கிடச்சிரும். ஓகேவா? இது வந்து டோட்டலாக 64,800 பேருக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா நமக்கு வந்து செவன்த் ப்ரைஸ் 500 ரூபா. ஓகேவா? ஸோ இதுக்கு நமக்கு வந்து எவ்வளோ பேர் கொடுப்பாங்க அப்படின்னா 1,13,400 பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுக்குமே உங்களுக்கு வந்து கடைசி 4 நம்பர் வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? கடைசி 4 நம்பர் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? அதுக்கப்புறமா 8th price எவ்வளோ அப்படின்னா வந்து 250 ரூபா. இதுலேயுமே டோட்டலாக எவ்வளோ பேருக்கு இந்த ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னா 1,37,700 பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து கடைசி 4 நம்பர் தான். ஓகேவா? மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. டோட்டலாக ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டிக்கெட்டோட ரேட்டை பார்த்தீங்கன்னா 250 ரூபா சொல்லியிருக்காங்க. குலுக்கல் டேட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னுமே நமக்கு வந்து டைம் இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் நம்ம நார்மல் டிக்கெட்டை கம்பேர் பண்ணும்போது குலுக்கல்ல இந்த ஒரு டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ப்ரைஸ் இருக்கிற ஒரு காரணத்தால் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? நீங்கள் ஒரு டிக்கெட் எடுத்தாலுமே நீங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்க வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்களே நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. ஓணம் பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ்லாம் போடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நடந்திருக்கு. அதனால இந்த பம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பி எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பம்பரை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை வந்து எடுப்பாங்க, ஒரு வேளை பம்பர் டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க ஆசைப்படியாங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களும் போய் சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. இதை பற்றி இன்னுமே டீட்டெயிலாக ஏதாவது விஷயம் தெரியணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி போட முடியும். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரிப்பட்ட எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா வரும். Okay guys, so thanks for வாட்சிங்.